அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. சனி அமாவாசையும் சூரிய கிரகணமும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த சூரிய கிரகணத்துக்கு நம்ம வந்து தெரியாமல் கூட சில தவறுகளை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு விஞ்ஞான ரீதியாகவும் சரி, நமக்கு ஆன்மீக ரீதியாகவும் நம்ம பார்க்க போகின்ற சில முக்கியமான விஷயங்கள் தான் இங்கே நம்ம ஷேர் பண்ண போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டோட முதல் கிரகணமானது மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி நமக்கு நடந்தது. இது வந்து முதல் கிரகணம் நமக்கு சந்திர கிரகணமாக அமைஞ்சிருச்சு. நமக்கு வந்து இந்தியாவில் அந்த அளவுக்கு பாதிப்புகள் இல்லை. இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமையில் வரக்கூடிய கிரகணம் தான் சூரிய கிரகணம். இது வந்து ஏசியா, வட அமெரிக்கா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, ஆர்டிக் இது மாதிரியான சில இடத்துல வந்து நமக்கு இந்த முழு சூரிய கிரகணத்தை வந்து பார்க்கலாம். அப்படி இந்தியாவில் வந்து இந்த சூரிய கிரகணம் நமக்கு எப்போ கரெக்டாக அமையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு பகல் பொழுதில் ரெண்டு இருபது மணிக்கு தொடங்கக்கூடிய அந்த கிரகணமானது நான்கு பதினேழு மணி வரைக்கும் உச்சமடையுது. சாயங்காலம் ஆறு பதிமூணுக்கு நமக்கு வந்து அது வந்து முடிவடையுதுன்னு சொல்லப்படுது. இந்த கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியாது. இருந்தாலும் ஆன்மீக ரீதியாக இது பகல் பொழுதில் இருக்கிறதுனால இதற்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இந்த நாளில் சில குறிப்பிட்ட விஷயத்தை வந்து நம்ம கடைபிடிக்கணும். சில குறிப்பிட்ட விஷயங்களை கண்டிப்பாக தவிர்க்கணும். ஏன்னா சில தீமையாக நமக்கு வந்து இந்த ஒரு சிலருக்கு நம்பிக்கைகள் இருக்காது. ஆனால் சயின்டிஃபிக் ரீதியாகவும் இதற்கான சில காரணங்கள் இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த கிரகணத்தின் போது இந்த சில விஷயங்கள் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சூரிய கிரகணத்தில் நம்ம என்னெல்லாம் கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கண்ணுக்கு நிச்சயமாக பாதுகாப்பு வேணும். அதாவது அந்த கிரகணம் நேரத்தில் சூரியனை அப்படி சூரியன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிலர் ஆர்வக்கோளாறுல அப்படி பார்ப்போம். ஆனால் அந்த கண்ணுக்கு வந்து அது வந்து அந்த ரேஸ் வந்து விழுகிறதுனால நிச்சயமாக கண்ணுக்கு ஏதாவது வந்து ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகும், ஏதாவது ஒரு ஆபத்துகள் வரும். அதனால் அப்படி கண் சூரியனை நீங்கள் நேரடியாக பார்க்கக்கூடாது. ஏதாவது ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கண்ணாடிகளோ இல்லை வேறு ஏதாவது அந்த பைனாகுலர் அது மாதிரியான விஷயங்கள் மூலமாக நீங்கள் அதை பார்க்கலாம். அதே நேரம் இந்த நேரத்தில் வந்து தியானம் பண்ணலாம். இந்த நம்ம ஏதாவது வந்து ப்ரேயர்ஸ் வைக்கலாம். ஏன்னா இந்த இந்த கிரகணம் நேரத்தில் வந்து நம்ம வைக்கக்கூடிய வந்து எந்தவித வந்து ஸ்லோகங்களாக இருக்கட்டும், மந்திரங்களாக இருக்கட்டும், ப்ரேயர்ஸ்க்கு வந்து ரொம்ப வந்து சக்தி அதிகம்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த நேரத்தில் வந்து நம்ம தியானம் செய்கிறது, மந்திரங்கள் ஜெபிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நம்ம அந்த நேரத்தில் தேவையில்லாத பயணங்கள், இந்த ட்ராவல்ஸ் வந்து அவாய்ட் பண்ணணும். அதாவது அதிக அளவில் வெளியில் இருக்கிறத வந்து தவிர்க்கணும். நிறைய பேர் ஆஃபீஸ் ரீதியாக வந்து மற்ற வீட்டில் இருக்கிறவங்களால பிரச்சனைகள் இருக்காது. வெளியில் வேலைக்கு போகிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்க, ட்ராவல் பண்ணுறவங்க இந்த இடைப்பட்ட நேரத்தில் மதியானம் அந்த ரெண்டு மணிலேருந்து அந்த நாலரை மணி வரைக்கும் உள்ள அந்த ஒரு பீ பீரியட் சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்த கிரகணம் நேரத்தில் மட்டுமாச்சும் நீங்கள் வந்து வெளியில் போகிறத வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், இந்த நேரத்தில் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து அந்த கிரகண நேரத்தில் சாப்பிட்றதுங்கிறத அவாய்ட் பண்ணணும். இது என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, நமக்கு டைஜஷன் வந்து அந்த நேரத்தில் வந்து ஆகிறது வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். அதற்காக தான் சாப்பாடு வந்து சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சாப்பிட்றது வந்து நம்ம முன்னாடியே, அதாவது அந்த ரெண்டு மணிக்கு இப்போ ஆரம்பிக்குதுன்னா அதற்கு முன்னாடியே நம்ம ஒரு மணிக்குள்ளே மதியான உணவுகளை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அது மாதிரி உணவுகளை வந்து மூடி வச்சு நம்ம வந்து பாதுகாக்கணும். நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, தர்பப்புல் போட்டு வைப்பாங்க, இல்லாட்டி இலைகள், அந்த கருந்துளசி இலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அது இந்த புற்கள், இது மாதிரியான விஷயங்கள் வந்து அதில் போட்டு வைப்பாங்க. அது மாதிரி நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி கிரகணத்துக்கு பின்னாடி கண்டிப்பாக வந்து எல்லாருமே குளிக்கணும்னு சொல்லப்படுது. நம்ம குளித்து நம்ம வீட்டெல்லாம் சுத்தப்படுத்தி நம்ம க்ளீனாக இருக்கிறதுங்கிறது அன்றைக்கி ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முடிஞ்ச வரைக்கும் இப்போ கட்டாயம் சாப்பிட்டே ஆகணும், அப்படி முடிஞ்ச வரைக்குமே வந்து சாத்வீக உணவுகள் எடுத்துக்கிறது நல்லது. இந்த முதிய இப்போ குறிப்பாக இந்த வயசானவங்க, குழந்தைங்க, கர்ப்பிணி பெண்கள், அவங்க உணவு சாப்பிட்டே ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்கிறவங்க வந்து பழங்கள் எடுத்துக்கலாம், நம்ம காய்கறிகள் எடுத்துக்கலாம், தானியங்கள், அந்த எளிமையான டைஜஷன் ஆகக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாமே எடுத்துக்கலாம். இப்போ இந்த கிரகணத்தை அப்போ நம்ம என்னெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா, நம்ம சூரியனை வந்து நேரடியாக நம்ம பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் வந்து வெளியில் போகிறது, வெளியில் நம்ம வெளியில் அவுட் சைடு வந்து அந்த சூரியனுக்கு அந்த நேரம் நம்ம படுறது வந்து கண்டிப்பாக தவிர்ப்பது நல்லது. இது ஏன்னா வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கூட அந்த பாதிப்பு ஏற்படும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கிரகண நேரத்தில் வந்து உறங்கக்கூடாது. கிரகணத்தின் போது நம்ம வந்து ஏன் வந்து இப்படி தூங்கக்கூடாதுங்கிறோம்னு சொன்னோன்னா, நமக்கு வந்து உடல் மற்றும் மனச்சோர்வை வந்து இது அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த கிரகணத்தை அந்த நேரத்தில் வந்து நம்ம வெங்காயம், பூண்டு, இந்த மாதிரி நான்வெஜ் சாப்பிட்றது, இது மாதிரி உள்ள ஃபுட்டு வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். இது மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கிட்டாலே போதுங்க. அதே மாதிரி கூர்மையான ஆயுதங்கள், அதாவது கத்தி, கத்திரிக்கோல், இது மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம யூஸ் பண்ணுறது அந்த நேரத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணாலே போதும். இப்படிமான விஷயங்கள் வந்து இந்த சூரிய கிரகணத்தின் போது நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும், நம்ம குடும்பத்துக்கு என்றைக்குமே நல்லதே நடக்குங்க. அதனால் இந்த சூரிய கிரகணத்தை அப்போ கொஞ்சம் நம்ம எச்சரிக்கையாக இருந்தாலே போதும். குறிப்பாக நம்முடைய குழந்தைகள், வீட்டில் இருக்க பெரியவங்களை அந்த கரெக்டாக சூரியன் அந்த கண்ணுக்கு அந்த கரெக்டாக அந்த கிரகண நேரத்தில் வெளியில் போகாமல் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த வெறுங்கண்களால் பார்க்குறதுங்கிறது அந்த பகல் பொழுது ரொம்ப ரொம்ப நமக்கு உச்ச நேரத்தில் இருக்கும். நமக்கு சாதாரணமாகவே வெயிலில் போனால் கண் ஒரு மாதிரி கூசும். இந்த நேரத்தில் வந்து போனால் தேவையில்லாத கண்ணுக்கு வரக்கூடிய அந்த பாதிப்புகள் அதிகம்ங்கிறாங்க. அதனால் கூடுமான வரைக்கும் இந்த ஒரு சின்ன சின்ன விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், நிச்சயம் நல்லதே நடக்குங்க. இந்த ஒரு பதிவானது உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.